ஜெய்ப்பூர் மன்னர் சவாய் ஈஸ்வர் சிங் அப்படிங்கிற நபரால ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எகிப்துல இருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதுல ஆகஸ்ட் மாசம் ஜெய்ப்பூர்ல ஏற்பட்ட மழை வெள்ளத்தின் போது இந்த மம்மி கண்ணாடி பெட்டியிலிருந்து எடுக்கப்பட்டு அருங்காட்சியகத்தோட மற்றொரு இடத்துல வைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நூற்றாண்டுகளுக்கு மேல இந்த மம்மி ஒரே இடத்துல தான் இருந்தது. அடுத்ததா இந்திய மம்மி. இமாச்சல பிரதேச மாநிலம் ஸ்பிட்டி பள்ளத்தாக்குல குயே அப்படிங்கிற கிராமத்துல தான் இந்த இந்திய மம்மி இருக்கு. இது மம்மிஃபிகேஷன் அழைக்கப்படுற முறையில சில வகையான தாதுக்களை எண்ணெயோடு கலந்து இறந்த உடல்கள் மேல தடவப்பட்டு உடல்கள் பாதுகாக்கப்படுற சிஸ்டம். ஆனா ஸ்பிட்டி பள்ளத்தாக்குல கிடைச்சிருக்க மம்மி முழுக்க முழுக்க இயற்கையா பதப்படுத்தப்பட்டது. இப்படி ஒரு மம்மி இருக்கிறது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் வெளி உலகத்துக்கே தெரியாம இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஸ்பிட்டி பள்ளத்தாக்குல ஏற்பட்ட நிலநடுக்கத்தால சில நிலங்கள் பிளவுபட்டது. அப்பதான் ஸ்பிட்டில உள்ள புகழ்பெற்ற தபோ மடாலயத்துல இருந்து முப்பது மைல் தொலைவுல உள்ள காலத்தால தேய்ந்த கல்லறை ஒண்ணு வெளிப்பட்டது. அந்த கல்லறைக்கு உள்ள தெளிவான தோல், முழுமையான பற்கள், சிரித்த உதடுகள், தலையில முடியுடன் பதப்படுத்தப்பட்ட ஒரு உடலம் இருந்தது. ஆனா இரண்டாயிரத்தி நாலுல தான்.